கும்பகோணத்தில் தூய அலங்கார அன்னை பேராலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கும்பகோணத்தில் இயேசு கிறிஸ்து பூமியில் அவதரித்த நாளை கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கிறிஸ்தவர்கள் கொண்டாடுகின்றனர். அந்த வகையில் இயேசு பிறந்த தினமான டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பே கிறிஸ்துவர்கள் தங்கள் வீடுகளில் நட்சத்திர விளக்குகளையும் இயேசு மாட்டு தொழுவத்தில் பிறந்ததை குறிக்கும் வகையில் குடில்கள், கிறிஸ்துமஸ் மரங்கள் அமைத்து அதில் வண்ண விளக்குகளையும் ஒளிர வைத்து பண்டிகைக்கு தயாராகி வந்தனர். மேலும் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து குழந்தைகளுக்கு பரிசுகளையும் இனிப்புகளையும் வழங்கி கொண்டாடி மகிழ்கின்றனர். அந்த வகையில் ரயில் நிலையம் அருகே உள்ள தூய அலங்கார அன்னை பேராலயம் நூற்றாண்டுகள் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. இந்த பேராலயத்தில் ஆயர் ஜீவானந்தம் தலைமையில் கிறிஸ்துமஸ் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதன் பிறகு கிறிஸ்து பிறக்கும் வேத பாடல்கள் ஆலயத்தில் முழங்க திருப்பள்ளிகளின் நிறைவில் இயேசு பிறப்பை அறிவிக்கும் வகையில் குழந்தை இயேசு சொரூபத்தை காண்பிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து பிறந்தது அறிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கிறிஸ்துமஸ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினத்தையொட்டி பேராலயம் முழுவதும் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு மின் ஒளியில் ஜொலிக்கிறது பேராலய வளாகம்.